Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மூக்குத்தி அவரைக்காய் பொரியல் வந்து செய்ய போகிறோங்க. இந்த மூக்குத்தி அவரைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கடைகளெல்லாம் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. நான் வந்து இது வரைக்கும் கடைகளெல்லாம் பார்த்ததில்ல. இந்த காய் எப்படி எனக்கு கிடைச்சது அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நமக்காக அவங்க தோட்டத்திலேருந்து பறித்து கொண்டு வந்து கொடுத்தாங்கங்க. அவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேங்க. ஏன்னா என்னை வந்து பார்த்துட்டு என் கூட பேசிட்டு இந்த காய் வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், இந்த காய் வந்து நல்லா சத்துக்கள் நிறைஞ்சதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி இந்த காய் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்டாகவும் இருக்குங்க, நல்லாவும் இருக்கும். இந்த காய் கிடைச்சதுன்னா நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த காயை வச்சு பொரியல் செய்ய போகிறோங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற காய் பார்த்தீங்க அப்படின்னா மூக்குத்தி அவரை. இந்த காய் வந்து நான் இதுதாங்க ஃபஸ்ட் டைம் நானே பார்க்குறேங்க. நீங்கள் இந்த மாதிரி காயில் பொரியல் செஞ்சுருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த காய் பார்த்துருந்தீங்கனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. இந்த காய் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க தோட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த காய் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி செய்கிறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் எப்படி பீன்ஸ் கட் பண்ணி போட்டு செய்வீங்களோ அதே மெத்தடில் இதுவும் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூவு வந்து எடுத்துடணுங்களா, பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இது மூக்குத்தி அவரை அப்படின்னு பேர் வந்திருக்கும் போல் இருக்குங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இல்லைங்களா? இந்த காய் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாங்க. நம்ம பார்த்தோன்னா காய் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பாருங்க, இந்த ஓரத்தையும் இந்த ஓரத்தையும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் எடுக்கிறத விட இந்த மாதிரி கத்தி வச்சு இதோட அப்படியே கட் பண்ணிவிட்டு இந்த சைடும் கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. பாருங்க, நமக்கு இந்த பீன்ஸ் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்குதுங்க. பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ இதோட விதை பார்த்துடலாங்க.
பாருங்க, நாலு விதை இருக்குங்க. இதனோட விதை வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம காய் வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நம்மளுக்கு இந்த காய் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கோ அதே அளவுக்கு மீறியே இந்த மூக்குத்தி வந்து இவ்வளோ வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இந்த காய் வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. பொரியல் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டுங்க. கடாய் சூடாகட்டும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா சுருளாக வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இதுக்கு வந்து வதங்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் வந்து சேர்த்திக்கலாங்க. அதாவது மூக்குத்தி அவரை. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு மிளகாய் சேர்த்திருக்கோம், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுறலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். நான் இடையில ரெண்டு டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா காய் வெந்து வந்துருச்சுங்க. சும்மா லைட்டாக நம்ம தெளிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கே நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா? ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க.
தேங்காய் பூ போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஜம்முன்னு மூக்குத்தி அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் இந்த காயை கிடைச்சா ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாவே சூப்பராக வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து இந்த ரெசிபி வந்து நம்ம நல்லா குயிக்காக செஞ்சு முடிச்சிட்டோங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பொரியல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. நானும் வந்து இந்த காய் வந்து இதுதாங்க ஃபஸ்ட் டைம் நம் சமைச்சு சாப்பிட்றேங்க. இந்த காய் வந்து ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த காய் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.